அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை நிகழ்கிறது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியதாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2-3 விசேஷங்கள் நடக்கப்படுதுங்க. அதாவது சூரிய கிரகணம் நடைபெற போகிறது, சனி பகவானினுடைய பெயர்ச்சி நடைபெற போகிறது, சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை உருவாக போகிறது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தில் இது எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறதுனால இந்த நாள் அப்படிங்கிறது கூடுதல் முக்கியமான ஒரு நாளாக பார்க்கப்படுது. ஏன்னா பொதுவாகவே அமாவாசை நாளில் அதீத சக்திகள் நிறைந்து காணப்படும். அப்படி இருக்கும்போது தற்போது நிகழக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் அதிசக்தி நிறைந்த இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய விரத வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு கோடி பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசையில் மறந்தும் நாம் செய்யக்கூடாத விஷயங்கள், செய்ய வேண்டிய விஷயங்கள். ஏன்னா இந்த அமாவாசை தினத்தில் நிறைய நிகழ்வுகள் நடைபெறுது அப்படிங்கிறதுனால இந்த நாளை வந்து நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து எளிதாக ஜாக்கிரதையாக வந்து நாம் வழிபாடு விரதங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாக்குறதுங்க. சிறு தவறு கூட நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் வந்து நாம் பார்த்து பக்குவமாக இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அந்த வகையில் அமாவாசை தினத்தன்று நாம் எப்படி செய்யணும், என்னென்ன செய்யணும், எளிமையான முறையில் நாம் எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படிங்கிறது சந்திரனினுடைய ஒரு மாத வளர்ப்பிறை தேய்பிறை சுழற்சி காலத்தில் தேய்பிறை காலத்தில் இறுதியாக வர்றது. அன்றைய தினம் இந்த பூமியின் மீது ஒரு விசேஷமான சக்தி நிறைஞ்சிருக்குங்க. இத்தகைய தினத்தில் நாம் விரதம் இருந்து நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை முன்னோர்களை நாம் வழிபடுறதுனால நாம் விரும்பிய அனைத்தையும் நாம் பெற முடியும். அப்படிப்பட்ட சிறப்பான தினத்தில் அமாவாசை விரதம் இருக்கக்கூடிய முறை, அன்றைய தினம் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நாம் அமாவாசை தினத்தில் அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு விடணுங்க. அதற்கு பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் விலகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உப்பு கலந்த நீரால் வீடு முழுவதையும் கழுவி தூய்மைப்படுத்தணும். அதற்கு பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் காலையிலையும் மாலை நேரத்திலையும் விநாயகர் பெருமானுக்கு அவருக்கு வந்து அவருடைய படம் இருக்குது அப்படின்னாலோ இல்லை அவருடைய சிலைகள் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் அவருக்கு வந்து நாம் தீபம் ஏற்ற வேண்டியது அவசியம். காலையிலையும் மாலையிலையும் நாம் விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம்.
அதே மாதிரி அமாவாசை தினத்தில் நாம் புலால் உணவுகள், பூண்டு, வெங்காயம் சேர்க்கப்பட்ட உணவுகளை முற்றிலுமாக தவிர்த்து சாத்வீக உணவுகளை உண்ண வேண்டியது அவசியம். முடிந்தால் அன்றைய தினம் முழுவதும் பால் பழங்களை உண்ணலாம். அதோடு உங்களுக்கு விருப்பமான கோவிலுக்கு சென்று வழிபட்டும் வரலாம். மந்திர தீட்சை பெற்றவங்க அல்லது தங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு தங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற விரும்புகிறவங்க அமாவாசை நாள் முழுவதும் உணவேதும் உண்ணாம விரதம் இருந்து தங்களின் இஷ்ட தெய்வத்திற்குரிய மந்திரங்களை ஜெபித்து வழிபடுறதுனால எண்ணிய காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நேர்மறை ஆற்றல் பெருகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகப்பெறும். நம்ம முன்னோர்கள் அமாவாசை தினத்தன்று நம்மை காண வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதனால அமாவாசை தினத்தில் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது, படையலிட்டு வழிபடுறது போன்ற செயல்கள் மூலமாக பித்ரு சாபம் நீங்க பெறும். அதோடு முன்னோர்களினுடைய பரிபூரண ஆசியும் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அமாவாசை தினத்துல குலதெய்வத்திற்கு பூஜை செய்து படையலிட்டு வழிபட்டு வந்தோம் அப்படின்னா குலதெய்வ சாபம் வந்து நீங்க பெறும். அதே மாதிரி பித்ருக்கள் சாபமும் வந்து நீங்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அமாவாசை தினத்தன்று பார்த்தோம் அப்படின்னா சிவ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அமாவாசையிலையும் சரி பௌர்ணமிலையும் சரிங்க சிவபெருமானினுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பௌர்ணமி தினத்தன்று பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி தினமாகட்டும், அப்படி இல்லைன்னா அமாவாசை தினமாகட்டும், இந்த நாட்களில் வந்து அவங்களுக்கு, அதாவது சிவபெருமானுக்குரிய மலர்கள் கொண்டு சிவபூஜை செய்தோம் அப்படின்னா தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நடந்தேறும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி இந்த அமாவாசை தினத்தில் நாம் சிவபூஜை செய்கிறோம் அப்படின்னா நினைத்தது நிறைவேறும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் வந்து நாம் சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நாம் வந்து ஏதாவது அதாவது அபிஷேகத்திற்கு தேவையானது இல்லை நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வைத்திருக்கீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான ஒரு விஷயங்களை வந்து நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அமாவாசை தினத்தில் அது வந்து ரெட்டிப்பு பலன்களை வந்து கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாலபிஷேகம் செய்கிறோம் அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதுங்க. சிவபெருமானை வந்து மனதார வழிபட்டோம் அப்படின்னா கல்யாண தடைகள் நீங்கும் அப்படின்னு ஆச்சாரிய பெருமக்கள் வந்து சொல்கிறாங்க. அதிலும் வந்து நாம் அமாவாசை தினத்தன்று நம்ம வழிபடக்கூடிய பட்சத்தில் அதே மாதிரி சகல சம்பந்தங்களும் கிடைக்கப்பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து அமாவாசை தினத்தில் வந்து நாம் பல்வேறு வகையில் வந்து விரத வழிபாட்டை வந்து மேற்கொள்வதும், அதிலும் வந்து சிவபெருமானுக்குரிய வழிபாட்டை மேற்கொள்வதும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்றுங்க. அதே சமயம் இந்த அமாவாசை நாள் அப்படிங்கிறது வந்து மாதம் மாதம் வந்தாலும் மாதம் வந்து அதாவது வருடத்திற்கு வந்து 12 அமாவாசைகள் வரும். 12 அமாவாசைகளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் சிறப்புகள் இருக்குது. தற்போது வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசையும் கூடுதல் சிறப்புக்குரியதாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் வந்து நாம் செய்யக்கூடாத விஷயங்கள், அமாவாசை அன்று வந்து தலைமுடி வெட்டுறது, நகம் வெட்டுறது போன்ற செயல்களை வந்து செய்யக்கூடாது. முக்கியமாக அமாவாசை அன்று வீட்டில் அசைவ உணவுகளை சமைக்கவும் கூடாது, உண்ணவும் கூடாது. ஏன்னா முன்னோர்களை வழிபாடும் நாளான அமாவாசை அன்று அசைவ உணவுகளை சமைக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஐதீகமாகவே பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அமாவாசை தினத்தன்று நீங்கள் அசைவ உணவுகளை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி பித்ருக்களுக்கு உரிய வந்து தர்ப்பணங்கள், தானங்கள் இதை எல்லாத்தையும் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை தினத்தில் வந்து சூரியனும் சந்திரனும் வந்து நேர்கோட்டில் வர்றது, அதாவது ஒன்றையொன்று சந்தித்து கொள்கிறது அப்படின்னு முன்னோர்கள் வந்து புண்ணியலோகத்தில் இருந்து பூமிக்கு வராங்க. தங்களுடைய தலைமுறைகளை சூட்சமமான முறையில் கண்காணிக்கிறாங்க. அவர்களது வாரிசுகளான நாம துவங்கக்கூடிய காரியங்களை கரிசனத்தோடு பார்க்குறாங்க அப்படின்னும் ஆசிர்வதிக்கவும் செய்கிறாங்க அப்படின்னும் ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் பிதுர் தெய்வதைகள் என்ற முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு வந்து மரியாதை செய்து அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை துவங்கினா நிச்சயம் நல்லதே நடக்கும். அன்று நற்காரியங்களை செய்யறதுனால தீங்கு எதுவும் ஏற்படாது. முன்னோர்கள் பூமிக்கு வரக்கூடிய தினம் அப்படிங்கிறதுனால அதுவும் நல்ல நாள் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்துக்களில் பார்த்தீங்க அப்படின்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி, மாசி அமாவாசை, பங்குனி அமாவாசை அப்படிங்கிறது வந்து மிகவும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். முன்னோர் வழிபாட்டுக்கு மிகவும் சிறந்த நாள் அமாவாசை. இது வந்து அனைத்து மதத்திற்குமே பொருந்துங்க. அமாவாசை அன்று உலக இயக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்றதுனால ஒரு காந்த சக்தி ஏற்படுது. அமாவாசை அன்று மாமிச ஆகாரம் தவிர்ப்பது பெரும் ஜீவ காருண்யமாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அமாவாசை அன்று பிறக்கக்கூடிய குழந்தைகளினுடைய மூளை பிற்காலத்தில் அதீதமாக வேலை செய்யும் அப்படின்னு விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டும் இருக்கு. அமாவாசை அன்று விபத்துக்கள் கூடுதலாக ஏற்படுவதாக ரஷ்ய விஞ்ஞானிகளும் சொல்றாங்க. ஜோதிட ரீதியா அமாவாசை நிறைந்த நாள். அநேகமானவங்க அமாவாசையில வந்து மோதிரம் செய்து போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி சூரிய கலையும் சந்திரகலையும் சேர்றதுனால சுழுமுனை எனும் நெற்றி கண் பலப்படுது. அதனால் அமாவாசையில் சாஸ்திரிகள் மந்திர ஜபம் ஆரம்பிக்கிறாங்க. கடல்ல நீராடி தங்களுக்கு ஏற்பட்ட தோஷத்தையும் போக்கிக் கொள்றாங்க. அமாவாசை அன்று ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறுதுங்க. அநேக குரு பூஜைகள், அதிஷ்டான பூஜைகள் அமாவாசை அன்று நடைபெறுது அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தன்று நாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விரத வழிபாட்டிற்கும் பார்த்தோம் அப்படின்னா அதீத பலன்கள் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அமாவாசை தினம் அப்படிங்கிறது அதீத சக்திகள் நிறைந்த ஒரு நாள்ங்க. அதே மாதிரி பல விதமான கேள்விகள் வந்து நமக்குள்ளே எழும். அமாவாசை அன்று வந்து மொட்டை போடுறது பற்றி எந்த விதமான சாஸ்திர கட்டுப்பாடும் கிடையாது. ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்று முடி வெட்டுறதையோ நகம் வெட்டுறதையோ தவிர்த்து கொள்கிறாங்க. அதே மாதிரி சிலர் பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை அன்று பார்க்கும் பொழுது ஒரு புனிதமான நாள் அப்படின்னு கருதுறவங்க அந்த நாளை இறை வழிபாடு, முன்னோர்கள் வழிபாட்டில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பித்ருக்களுக்கு நாம் தானம் தர்மணம் செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு அதீத நன்மைகள் கிடைக்கும், கோடான கோடி நன்மைகள் கிடைக்கும். அதுவும் இப்போ வரக்கூடிய அமாவாசை தினத்தில் நாம் செய்யக்கூடிய பட்சத்தில் அது நமக்கு கோடி புண்ணியம் தருவதோடு மட்டும் இல்லாமல் கோடி பலன்கள் நமக்கு தரும் அப்படின்னு சொல்லலாங்க.